Sami real estate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஜோடி சைட்டு, ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில், அதாவது பொங்கலூர் பைபாஸில் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பைபாஸ்லேருந்து லெஃப்ட் எடுக்கணும். அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நம்ம சைட் பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கு வீடியோவில் பார்த்தீங்க. டோல்கேட்டு இது அடுத்த மாதம் ஓப்பன் ஆகுதுங்க. சாந்தி மகால், ஜெம் ஸ்கூலு, பஸ் ஸ்டாப்பு இதெல்லாமே இருக்குதுங்க. டே பை டே நல்லா குரோத் ஆகக்கூடிய இடங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். நம்ம சைட்டு பக்கத்தில் பாருங்கள், ஜெம் ஸ்கூல். ஜெம் ஸ்கூல் பக்கத்துலேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறேன். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட், உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, சாமி ரியல் எஸ்டேட். நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பெரிய காம்ப்ளெக்ஸ் நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகுதுங்க. புதுசாக ஆகிட்டுருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸ் ஓப்பன் ஆகுது. சாந்தி மஹால் இருக்குது, டோல்கேட் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, ஜெம் ஸ்கூல் இருக்குது. ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ஹோட்டல் ஆராத்யா ஹோட்டல். இந்த மாதிரி பைபாஸ் பக்கத்தில், டோல்கேட் பக்கத்தில் 6 பெரிய ஹோட்டல்ஸ், மீட்டிங் ஹாலோட இந்த ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. ஸ்டேயிங் ரூமும் இருக்குங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் ஆகிட்டு இருக்குது. நல்லா குரோத் ஆகக்கூடிய இடங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், சாந்தி மஹாலும் பக்கத்தில் இருக்குது. இதெல்லாமே ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம லேண்டுலேருந்து இருக்குதுங்க. லேண்டில் நின்று பார்த்தோம்னா எல்லாமே கண்ணுக்கு தெரியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், அந்த பெட்ரோல் பங்கு, அந்த பெட்ரோல் பங்கு நேர் ஆப்போசிட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்தோம்னா இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நீட்டாக பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இரண்டாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 40, 2.75 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. ரெண்டுமே வடக்கு பார்த்த ஜோடி சைட்டு இணைஞ்ச மாதிரி இருக்குங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க, ரெண்டு சைட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க, 25 அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இருக்குதுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. டிடிசிபி வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். டிடிசிபிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சென்ட்டுக்கு 5000 ரூபா ஆகுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,80,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.